kabaddi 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 kabaddi
மண்ணின் மைந்தர்களுக்கு வரவேற்பு கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவரும் பலத்த கரகோஷங்களை எழுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பாபா சாஹேப் மக்கள் இயக்கத்தின் சிறந்த kabaddi வீரர்களை இந்த இயக்கம்
சிங்கம்பட்டி A ஆட இருப்பது அனைத்து பொதுமக்களும் ஊருக்கு வரவும்.
மற்ற kabaddi வீரர்களைப் போல் இந்த kabaddi வீரர்களுக்கும் எங்களுக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
பாபா சாஹிப் மக்கள் இயக்கம் இளைஞர் அணி ஏ டீம் ஆட இருப்பதை போது அனைவரும் உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதாவது எல்லாருமே வீரர்கள் தான், எதிரணியர்களும் நமது குழந்தைங்க தான், நம்ம குழந்தைகள் தான்.
கேப்டன் சாரதி
கேப்டன் சாரதியின் தலைமையில் முதல் முறையாக சிங்கம்பட்டி மண்ணில் முதல் முறையாக பாபா சாஹேப் மக்கள் இயக்கத்தின் kabaddi போட்டியில்
அண்ணே பிளே ஜாய்ஸ் ரைட்.
போட்டி நடத்துவதற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் கமிட்டி மெம்பர்ஸ் செய்யணும். தயவு செய்து கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாரும் கிரவுண்ட்ல சுற்றி நின்னுங்க. கூட்டத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க.
அருமை அருமை அருமை. இசைக்கு முத்து வெற்றி பெற ஒரு பாதி.
பாபா சாஹிப் மக்கள் இயக்கத்தின் ஏ டீம் களமிறங்கியுள்ளது போஸ் ஆர்மி டீமுடன்.
அருமை அருமை அருமை. அருமை.
அடுத்த ஆட இருக்கும் சிபிஎஃப் கருத்தப்புலியூர் சிறுவைகுண்டம் அணியினர் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
சரி,
சிபிஎஃப் சிறுவை கருத்தப்புலியூர் சிறுவைகுண்டம் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். அடுத்து பாடி செல்பவர் நம்ம கேப்டன் சாரதி. அனைவரும் உற்சாகப்படுத்தவும். அருமையா சாரதி, சூப்பர்.
Super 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 super. Right right விடுங்க. சிங்கம்பட்டி A பத்து பாயிண்ட். இது என்ன team? Bose army.
Bose army Singampatti A.
Bose army ஒன்று, சிங்கம்பட்டி A பத்து. பத்து புள்ளிகளில் சிங்கம்பட்டி A லீடிங் உள்ளார். வணக்கம். அருமை அருமை, அருமையாக ஆட்டத்தை வெளிப்பட்டுள்ளார் சிங்கம்பட்டி A. அழகான டிஃபென்ஸ், அழகான டிஃபென்ஸ். அடுத்ததாக சாரதி பாடி செல்கிறார். அஜய் சாரதி. எல்லாம் பின்னால நடக்கும். சுத்தில இருந்தா எடுத்து கொடு, சுத்தில எடுத்து கொடு, சுத்தில எடுத்து கொடு. பாயிண்ட் புள்ளி எடுத்து விட்டார் அஜய் சாரதி. சைட் செயின் போஸ் ஆர்மியில் ரைடு சென்றுள்ளார். ரொம்ப அடுத்ததாக சூர்யாவும் அன்பும் சப்ஸ்டிடியூட் சேஞ்ச்.
கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
கடைசி மூணு நிமிட ஆட்டம். கை தட்டுங்க எல்லாரும். அருமை அருமை அருமையாக இரண்டு பாயிண்ட் வெற்றி கொண்டு விட்டார்.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
அருமை டிஃபென்ஸ், சூப்பரான டிஃபென்ஸ், வேற லெவல். சூர்யா அடுத்ததாக சூர்யா பாடி செல்கிறார். நமது குட்டி சிங்கம்.
அருமை அருமை அருமை.
கை தட்டுங்க எல்லாரும்.
Pro player Surya, pro player Surya அவர்கள் களத்தில் இருக்கிறார்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
போஸ் ஆர்மிக்கு வாழ்த்துக்கள். சின்ன பையனை வந்து கரெக்டா ரைட் அவுட் கொண்டு வரதுக்கு வாழ்த்துக்கள்.
அடுத்த ஆடலும் சிபிஎஃப் கருத்தப்புலியூர் அணியினரும்
அருமையான பிடி, அருமையான பிடி,
அருமையான டிஃபென்ஸ், அருமையான டிஃபென்ஸ்.
சிபிஎஃப் கருத்தப்புலியூர் சிறுவைகுண்டம் அணியினர் ஆடுகளம் ஒருபடி கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு இறுதி அழைப்பு.
ஓ சார்,
சிபிஎஃப் கருத்தப்புலியூர் க்ளோஸ்.
அருமை அருமை.
அன்பு அன்பு ஒரு பாயிண்ட் எடுத்து விட்டார். சிங்கம்பட்டி A வெற்றி பெற்றுள்ளார். அனைவரும் கரகோஷம் ஏறி போவோம்.
போஸ் அணியின் கேப்டன்.
ஏ போஸ் ஆர்மி கேப்டன் அப்படியே ஸ்டேஜுக்கு போயிருங்கண்ணே. ரன்னர்ஸ் அப்படியே ஸ்டேஜுக்கு போயிருங்க.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.